ஹாய் ஹலோ மக்களே, நாம ஒவ்வொரு மலையில இருக்கிற மலைவாழ் மக்களை பற்றி நம்ம வீடியோ பதிவிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நாம பாலமலையில இருக்கிற ஒரு பழங்குடியின மக்களை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பாலமலையில இருக்கிற மூணு மலை கிராமத்துக்கு நம்ம போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பாலமலையில இருக்கிற மீதி இருக்கிற ரெண்டு கிராமத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Elephant crossing. So கோவிலுக்கு நம்ம வந்தாச்சு. பாலமலை அரங்கநாதன் திருக்கோவிலுக்கு செல்லும் வழி இது. ஆனால் இப்போ நம்ம கோவிலுக்கு போக போகிறது கிடையாது, இங்கே இருக்கிற வில்லேஜுக்கு தான் போக போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே போன வாட்டி வந்திருந்தப்போ ரோடு வந்துட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஆல்மோஸ்ட் இங்கே பாருங்கள், கல்லெல்லாம் கொட்டி சமதளம் ஆக்கியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயே இங்கே வந்துட்டு ஒரு தார் சாலை உங்களால் வந்துட்டு பார்க்க முடியும். சார் நான் கூட ஃபுல்லாக தான் ஜல்லி கொல்லி கொட்டு தார் கொட்டிட்டாங்கன்னு பார்த்தா பேருக்கு முன்னாடி கொட்டி வச்சுருக்காங்க. அது
நீங்கள் இதே ரோட்டில் போனீங்கன்னா மாங்குழி, பசுமணி, பசுமணி புதூர் அப்படிங்கிற மூணு கிராமத்தை பார்க்கலாம். இந்த கிராமத்துக்கு நம்ம ஏற்கனவே போயாச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம போகக்கூடிய கிராமத்துக்கு வழி இது கிடையாது, இதுதான் வழி. இந்த கிராமத்துக்கு ஏற்கனவே தார் சாலையெல்லாம் போட்டிருப்பாங்க போல, ஆனால் பேருக்கு போட்ட மாதிரி தான் தெரியுது. ஸோ குஞ்சூர்பரியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணீங்கன்னா இந்த கிராமத்துக்கு நீங்கள் வந்துடலாம். நம்மள மாதிரியே நமக்கு முன்னாடியே ஒரு டீமு இங்கே வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, அவங்க தான் போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கிராமத்து மக்கள் சொன்னாங்க. ஸோ கிராமத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு பெருக்கைப்பதி அப்படிங்கிற ஒரு கிராமம். இதுக்கப்புறமா போனீங்க அப்படின்னா பெருக்கைப்பதி புதூரை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கிராமத்துக்குள்ளெல்லாம் வரணும் அப்படின்னா முறையாக பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறத மறுபடியும் சொல்கிறேன். சரி வாங்க இந்த கிராமத்தை பற்றி பார்க்கலாம்.
இந்த கிராமத்தில் யானைகளின் தொந்தரவுனால கடந்த அஞ்சு வருஷமாக விவசாயமே பண்ணாமல் இருக்கிறாங்க.
இந்த காலத்தில் இதெல்லாம் விவசாயம் பண்ணுற போது இந்த பூமியெல்லாம் அவரை கொள்ளு ராகியெல்லாம் போட்டு ஆடி மாதம்
இங்கெல்லாம் ஃபுல்லாக விவசாய நிலம் தான்.
இதெல்லாம் விவசாயம் நிலம் தான். எல்லாமே விவசாயம் பண்ண நிலம் தான்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் யானை தொந்தரவுனால வந்து தான் எல்லாமே விவசாயம் பண்ணாம இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பூமி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் பார்த்த பூமி. இப்போது யானைகளின் தொந்தரவுனால இங்கே விவசாயமே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த வீடை பார்க்குறீங்களா, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த வீட்டில் தான் ஒரு ஐயா வசிச்சுக்கிட்டு இருக்காரு.
ரங்கப்ப உருவாகிற வெள்ளு அதில் இருந்து ஆள் இருக்குது.
ம். அதாவது இந்த ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, பாலமலை கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவில் உருவான காலகட்டத்தில் இருந்தே இங்கே மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்களா?
நான் நான் தனியாக தான், வீட்டுக்காரி இறந்து போனான்.
ம். ஓகே.
அப்போ நான் தனியாக இருக்கிறேன், பையன் இருக்கிறான்.
ஆ. இங்கே மழை பெஞ்சாலும் என்ன பண்ணுவீங்க?
மழை வந்தாலும் துளி விழுந்தால் அப்படியே சாரல் அடிச்சு அடிக்க வேண்டியதுதான்.
சரி ஐயா. என்னடா இன்னைக்கு லீவாடா? எங்கே ஸ்கூல் போகிறீங்க? எங்கே ஸ்கூலுக்கு போகிறீங்க? குஞ்சூர் பரிக்கா?
ஓகே.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யானைக்கிட்ட இருந்து இந்த கிராமத்தை காக்கிறதுக்காக வளர்க்கப்படுற போராளிகள். நான் கூட ஒரு பயத்திலேயே தான் போய்கிட்டு இருந்தேன், நம்மளை போட்டு ஏதாச்சும் பண்ணிருமோ அப்படின்ட்டு. ஆனால் ஒன்றும் பண்ணலைங்க. பசங்க அங்கே ரங்கோலி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. வாங்க போய் பார்ப்போம். நம்ம ஊர்லெல்லாம் எங்கே இந்த மாதிரி விளாட்றானுங்க, எவனும் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறான். இவங்க இங்கே விளாட்றதுக்கு காரணம் அவங்க அப்பா கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லை. இதனால தான் இந்த அரிய காட்சியை இங்கே நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு.
நீ விளையாட போகலையா? ஏன் சேர்த்துக்க மாட்டாங்களா? ஆ, விளையாட மாட்டியா? பேச மாட்டியா? பேசுவியா?
இந்த கிராமத்துலேயும் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை தான் நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த கோவில். இது வந்துட்டு ஒரு விநாயகர் கோவிலாட்டுக்கு.
இந்த கிராமத்தில் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கவங்களாம் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்துட்டு தானே அந்த வீடை வந்துட்டு கட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த கிராமத்தில்
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த வீட்டில் தான் இந்த கிராமத்து மக்கள்லாம் தங்களோட சொந்த வீடு கட்டுற வரைக்கும் இந்த வீட்டில் தங்குவாங்க. தங்களுடைய வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த வீட்டை காலி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த கிராமத்து மக்கள் யார் வேணாலும் இந்த வீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மூணு நாலு வீடுகள் இருக்குது.
இங்கே இருக்கிறவங்க ஸ்கூலுக்குலாம் எப்படி போகிறாங்க?
நான் கவர்மெண்ட்லேருந்து ஸ்கூல் போகிறதுக்கு வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்கண்ணா. காலைல வந்து வேன் மாதிரி வண்டி வரும்.
இங்கே வருங்களா? ம்.
ஆமாம், ஊருக்கு வரும். ஊருக்கு வந்து அவங்களே வண்டியில் ஸ்கூல் குழந்தைங்கள ஏற்றிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க.
ஓகே.
அப்புறம் சாயந்தரம் நாலு பத்துக்கு ஸ்கூல் விட்டதும் வந்து வண்டியில் வந்து கீழே இறக்கி விட்ருவாங்க. அப்புறம் குழந்தைங்கள வீட்டுக்கு வந்துடுவாங்க.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா யானைகள் அடிக்கடி நடந்து வர பாதையை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இந்த கிராமத்தை சுற்றியும் அகில் குழி எடுத்திருந்தாலும் அதையும் மீறி இந்த கிராமத்துக்குள்ளே யானைகள் உள்ளே வரதா இந்த கிராமத்து மக்கள் சொல்கிறாங்க. இந்த கிராமத்து மக்களோட கோரிக்கை என்னென்னா, இந்த கிராமத்தை சுற்றியும் வேலிகள் அமைச்சு தர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் யானையோட எச்சம். இந்த இடத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு போனதாக இந்த கிராமத்து மக்கள் சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்த இங்கே இருக்கிற செடி கொடிகளெல்லாம் சாப்பிட்டு இங்கே பாருங்கள், இந்த மரத்தை வந்துட்டு அடித்து ஒடிச்சு சாப்பிட்டு போயிருக்கு. யானைகள்லாம் இந்த பாதை வழியாக தான் வந்துட்டு போகிறதா இந்த கிராமத்து மக்களும் சொன்னாங்க.
சரி, ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் பாலமலையில் இருக்கிற பெருமாள் கோவிலை பற்றி பல உண்மை தகவல்கள் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதெல்லாத்தையும் வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுங்க. Okay guys, tata, bye bye.